பலருக்கு வந்து திமுகவில் மனவேதனையோடு இருக்காங்க. ஏன் அமைச்சர், ஏன் இன்னும் சொல்லப்போனால் அமைச்சர்களே மனவேதனையாக இருக்காங்க. ஏதோ ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமே இவங்களை அழைச்சாப்லையும் அங்கேயே periyar படத்தை திறந்து வைக்கிறாப்லைன்னு ஒரு தப்பான கருத்தை கொடுக்கக்கூடாது இல்லையா? அதுக்கு கனிமொழி அப்பா பெரிய ட்வீட்டே போட்டு ஏதோ உலக சாதனை மாதிரி கேவலமாக இருக்கு. பணம் ஒதுக்கலை, கல்விக்கான நிதி ஒதுக்கல. இது வந்து சரியா இல்லை. இதுக்கு பற்றி இதை இந்த இந்த இவரை பற்றி இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீகாந்த் செந்திலா, Sasikanth Senthil பேர் கூட எனக்கு வர மாட்டேங்குது.
Sasikanth
மாநில அரசு செஞ்ச பெரிய தவறு. அது போக மட்டுமில்ல, எட்டு பேர் சீனியாரிட்டி இருக்கு, அதை மீறி இவரை கொண்டு வந்திருக்காங்க.
சீனியர்ஸ்.
அது பொறுப்பு டிஜிபியாக கொண்டு வந்திருக்காங்க. என்ன பொறுப்பு டிஜிபி போட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம்.
ஆளுக்கு இல்லையா? அவரால் முதலமைச்சர் துறை தான் அது. அவரால் சொல்லிட்டு ஜெர்மனி போயிட்டா என்ன அர்த்தம்? இருக்காங்களே, எட்டு பேர் இருக்காங்களே, இந்த எட்டு பேர்ல மூத்தவங்களை போடணும்ல, சீனியாரிட்டி பிரகாரம் தான் போடணும். ஏன் பேனல் நீங்க அனுப்பலை? நீங்க பார்த்தாலே தெரியும், நான் சேரும்போது அவரே வந்து நான் கொடுக்குற துண்டை எனக்கு போட்டார். அப்படின்னா ஏன் சாதாரண விஷயம் இல்லை இல்லையா?
ம். கண்டிப்பா.
amitshah அந்த அளவு நம்ம மேல ஒரு இது இருக்குன்னா அதுக்கு காரணம், முழு காரணம் நம்முடைய மாநில தலைவர் Nainar Nagendran அவர்.
Okay sir.
அவர் தான் இவ்வளவும் முறைப்படுத்துறாங்க.
Okay sir. Amit Shah அவர்கள் amitshah அவர்கள் உங்கள்கிட்ட ஏதாவது பேசினாரா சார்?
அது அவருக்கு நன்றி சொல்லணும்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியலாளர், வழக்கறிஞர், தற்போது பாஜகவில் இணைந்திருக்கக்கூடிய திரு ks radhakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க பாஜகவில் இணைந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுக்கக்கூடிய முதல் பேட்டி. நீங்க நிறைய ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துருக்கீங்க. அதுல வந்து நான் மட்டும் பாஜகவில் இணையல, திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் பல பேர் பாஜகவில் இணைய காத்திருக்காங்கன்னு சொன்னீங்க. அது எப்போ சார் நடக்கும்? யார் யார் இணை?
அது எனக்கு தெரியல. பலருக்கு வந்து திமுகவில் மனவேதனையோடு இருக்காங்க. ஏன் அமைச்சர், ஏன் இன்னும் சொல்லப்போனால் அமைச்சர்களே மனவேதனையாக இருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்க கெடுபிடிகள், அந்த குடும்பத்துக்கு மட்டும் அவங்க வந்து சலாம் போடணும். இப்போ நான் யாருக்கும் சலாம் போட மாட்டேன். நான் என் வேலை உண்டு என் பாட்டுன்னு இருப்பேன். கலைஞரை பார்ப்பேன், நான் வாட்டில் வருவேன். அதனால் கலை ஸ்டாலின் வீட்டில் இருக்க மகனோ மருமகனையோ நான் பார்க்கறது கிடையாது.
ம்.
இப்போ என்னன்னா நீங்கள் பாருங்கள், மூத்த தலைவர்கள்னு இப்போ எடுத்துக்கிட்டான்னா துரைமுருகன், டிஆர் பாலு, அதே போல் நேரு, பொன்முடி போன்றவங்களாம் இருக்கிறாங்க. பிச்சாண்டி பிச்சாண்டி டெப்டி ஸ்பீக்கராக இருக்கார். இப்படியானவர்கள் பழைய ஆட்கள், ஏன் செட் ஆட்கள். இப்போ அந்த எண்பத்தொம்போதில் நான் வெற்றி பெற்றிருந்தா அன்னைக்கு அமைச்சராக இருப்பேன், நேருவுக்கு முன்னாடி உட்கார்ந்துருப்பேன்.
ம்.
இப்போ எல்லாருக்குமே கலைஞர் காலத்துடைய திமுக இருந்தவங்களுக்கு இந்த திமுக செட் ஆகலைன்னு என்கிட்டயே பேசுகிறாங்க, கருத்து சொல்கிறாங்க.
ஓகே.
பாஜகவில் சேர்ந்த பிறகு பலர் வாழ்த்துன்னு சொன்னாங்க. அவங்க பேர்கள்லாம் சொல்ல விரும்பல.
ம். ம்.
நிம்மதியாக இருக்கிறீங்க. நான் சொன்னேன், எனக்கு பதவி வேண்டாம், ஒன்றும் வேண்டாங்க. நான் அதுக்காக பாஜகவில் சேரல. தமிழ்நாட்டில் அந்த பாஜக தலைவர்கள்லாம் அந்த பொறுப்புக்கெல்லாம் நியமிச்சிட்டாங்க. இனிமே எந்த பொறுப்பும் இல்லை. நான் அது அந்த நிலையில தான் போய் சேர்றேன்.
இல்ல இல்லை, நிறைய என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் சீட்டு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம்
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் யா சொல்கிறாங்களா? எந்த தொகுதி எந்த தொகுதி இல்லையா?
அப்படி செய்திகள் வந்து தெரியல சார். சீட்டு கேட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சார்.
இல்லை, அப்படி இல்லை. எனக்கு வந்துங்க எந்த அரசியல் கட்சியில் இல்லைன்னா கூட நான் செயல்பட்டுட்டு இருக்கேன்.
பதவி ஆசை இல்லாதவர்.
அரசியலில் அரசியல் களத்தில் இருந்துட்டு தான் இருக்கேன். ஏதோ ஒரு வகையில் அரசியல் களத்தில் இருந்திருக்கேன். வெறும் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தால்தான் ஒரு அரசியல்னு கிடையாது. பொதுமக்கள் பிரச்சனைகள், சிக்கல்கள், விஷயங்களை வச்சு நம்ம பொதுவான விஷயங்களை அணுகுவதே அது ஒரு அரசியல் தான். அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இது எங்களுக்கு தெரியும் சார். ஆக்சுவலா ஒரு அரசியல் கட்சி சார்பு இல்லாமல் எத்தனை பொதுநல வழக்குகள் நீங்க போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
ஆனா அது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம அந்த அளவுக்கு சேர்க்கல அப்படிங்கிறது தான் உண்மை.
அதனால் என்ன செய்ய, நான் என்ன செய்வேன், அதுக்கு விளம்பரம் லைபாய் சோப் பாருங்க.
ம்.
இப்போ வந்து இப்போ சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினை ப்ரொமோட் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு அஞ்சாறு விங்காக இருந்துட்டு ஐடி விங்கு, அந்த விங்கு, இங்கே விங்குன்னு அவரோட மருமகன் ஏதோ ஒரு அமைப்பு வச்சுருக்காரு.
ம்.
இது இப்போ வியாபார பொருளா? அரசியல் இருக்கிற லைபாய் சோப்பா, இல்லை நம்ம டெட் சோப்பா, ரின் சோப்பா, இல்லை சர்ஃபு சலவை தூளா?
ம்.
அதுக்கு விளம்பரம் தேவை. அதுக்கு வேணும், நமக்கு அதுக்கு விளம்பரம் தேவை?
ம்.
எடுத்துக்கிட்டவும் எடுத்துக்கிட்டும் எடுக்கலாம் போகுது. பாருங்கள், என் ட்விட்டரில் வெறும் இருபதனாயிரம் தான் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட இருபதனாயிரம் தான் இருக்கு.
ம்.
ஃபேஸ்புக்கில் என்னுடைய பக்கத்தில் பக்கம் பேஜும்பாங்க, பேஜில் வந்து லட்சத்துக்கு மேலே இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி வால் சுவரம்பாங்க, அதில் ஒரு பன்னெண்டாயிரம் இருக்காங்க.
ஓகே.
போதும் எனக்கு. ஒரு சிலர் வந்து விலைக்கு வாங்கி ஃபேக் ஐடியை வாங்கி கிட்டத்தட்ட பங்களாதேஷ்லேயே ஒரு பத்து பத்து நாளைக்கு முன்னாடி வாங்கியிருக்காங்களாம் ஒரு தமிழ்நாட்டு தலைவர் ஃபேக்.
<laughs> ம்.
அது எதுக்கு தேவையில்லாமல் நம்ம பார்க்குறோம், பார்க்கணும், பார்க்கலைன்னா போகட்டும்.
பங்களாதேஷ். ம்.
இப்போ நேற்று ஒரு பதிவு போட்டேன். எந்த பதிவு? ஸ்டாலின் ஆக்ஸ்போர்டில் போய் பெரியாருடைய படத்தை திறந்து வைக்க போகிறாரு அப்படின்னு ஒன்று செய்தி வந்தது.
periyar படத்தை. ம். செய்தி வந்துச்சு.
பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன், பெரிய எனக்கு ஒரு அது ஒரு உகை தருகின்றது, ரொம்ப சந்தோஷப்படுத்துறதுன்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டேன்.
ம்.
நான் சொன்னேன், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக வளாகத்தில் பல அரங்கங்கள் இருக்கு, அதுக்கு இவ்வளவு வாடகை கட்டினா இத்தனை மணி நேரம் கொடுப்பாங்க. நானே ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் போய் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக பேசிட்டு வந்திருக்கேன். அந்த அரங்கத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அரங்கத்தை வாடகையும் கொடுப்பாங்க, அந்த அரங்கத்து கூட்டம் காலையிலையோ இரவோ முடிஞ்சிட்டா உணவும் கொடுப்பாங்க. ஒரு பிளேட் இவ்வளோ விலை, எத்தனை பிளேட்டோ அது பிளேட், இவ்வளவும் சேர்ந்து நீங்கள் பணம் கட்டிட்டா அந்த அரங்கத்தில் கூட்டம்னு நடத்திக்கலாம்.
ம்.
ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் முடிஞ்ச உடனே ஒரு டின்னரோ லஞ்சோ சாப்பிடலாம், வாடகை கொடுக்காங்க.
வாடகைக்கு கொடுக்குறாங்க அந்த இடம். ம்.
நான் சொல்கிறேன், இப்போ ஸ்டாலின் போய் periyar படத்தை திறந்து வைக்கிறாருன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலிருந்து திறந்து வைக்கிறாருன்னா, அப்படி என்றால் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் ஏதாவது அழைப்புதல் அளித்துள்ளதா?
ம்.
பொதுமக்களை, பிரிட்டிஷ்காரங்களை ஆக்ஸ்போர்டில் இருக்க மாணவர்களை அழைக்கிறாப்புல ஒரு அழைப்புதல் அழைச்சிருக்காங்களா? அது இல்லை. ரெண்டாவது, ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கின்ற அந்த படம், periyar படத்து நிகழ்ச்சியில் அந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கலந்துக்கிறாரா? இல்லை. சரி, துணைவேந்தருக்கு அடுத்து ரிஜிஸ்ட்ரார் பதிவாளர் கலந்துக்கிறாரா?
ம்.
இல்லை. சரி, அதுக்கு பிறகு டீன் இருக்காங்க, பல்வேறு டீன்கள், பல்வேறு படிப்பு டீன்கள்னு பார்க்க அவங்கள, அவங்க யாராவது கலந்துக்கிறாங்களா? அவங்களும் இல்லை. பிறகு பர்சார்ன்னு பர்சார் அவர் ஒரு நிர்வாக பொறுப்பில் இருக்கார், அவரும் கலந்துக்கல. பிறகு ரெக்டர் அம்பாங்க, அவரும் கலந்துக்கல. பிறகு கண்ட்ரோலர் ஆஃப் டிஃப்ரெண்ட் இது எக்ஸாமினேஷன் இப்படிலாம் இருக்கும், அந்த அதிகாரத்தில் இருக்கவங்க யாராவது பொறுப்பில் இருக்கவங்க கலந்துக்க ஒருத்தருமே கலந்து.
ம்.
ஸ்டாலின் போய் திறந்து வைக்கிறார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தை அந்த பொறுப்பாளர்களோ அந்த நிர்வாகத்தில் இருக்கவங்களோ யாராவது கலந்துக்கிறாங்களா? யாரா பேர் வந்ததா? இல்லை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நடத்துகிறாங்க, இது வந்து பல்கலைக்கழகமே நடத்துது அண்ணா, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக சின் அந்த லோகோ போட்டு ஏதாவது அழைப்புகள் வந்திருக்கா? இல்லை இல்லை. பிறகு இப்போ ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நான் போய் periyar படத்தை திறக்க போகிறேன்னா என்ன அர்த்தம்? நம்முடைய வேண்டப்பட்டவங்க அங்கே ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்காங்க ஆக்ஸ்போர்டில், ஒரு ஹால் எடுத்து அந்த நிகழ்ச்சியில் போய் நான் படம் திறந்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல.
ம். ம்.
அந்த வளாகத்தில் நம்ம ஏற்பாட்டில், நம்ம தமிழர்களுடைய ஏற்பாடுன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். ஏதோ ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமே இவங்களை அழைச்சாப்லையும் அங்கேயே periyar படத்தை திறந்து வைக்கிறாப்லைன்னு ஒரு தப்பான கருத்தை கொடுக்கக்கூடாது இல்லையா? அதுக்கு கனிமொழி அப்பா பெரிய ட்வீட்டே போட்டு ஏதோ உலக சாதனை மாதிரி கேவலமாக இருக்குது. அதில் என்ன சொல்ல? அதான் நேற்று கருத்து போட்டால் அந்த கருத்து இன்னைக்கு தினமலரில் எடுத்து போட்டாங்க, பல்வேறு இதில் இணையங்கள் எடுத்து போட்டாங்க.
ஆமா. ஊடகங்கள்ல வந்திருக்கு.
ஏன்னா போதும், எனக்கு வந்து இருபதனாயிரம் இருந்தால் போதும்.
ம்.
படிக்க தெரியாதவன், விவரம் தெரியாதவன் இல்லை எனக்கு வேண்டாம் சார், என்னை ஃபாலோ பண்ண வேண்டாம், என் பின்தொடர வேண்டாம். என்னை பற்றி அறிந்தவர்கள், நியாயமாக இருக்கிறவங்க, விஷயம் அறிஞ்சவங்க என்னை ஃபாலோ பண்ணிட்டு தான் நான் நினைக்கிறேன். அதனால் என்னுடைய வலைத்தளங்களையோ சமூக வலைதளங்களையோ நான் எதுவும் ப்ரொமோட் பண்ணலை, இயற்கையாக வந்தது. ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு லட்சத்தி சொச்சம் பேர் இருக்கிறாங்க. இன்னொரு ஃபேஸ்புக்கில், அதாவது சுவரம்பாங்க இல்லையா, வாழம்பாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு பன்னிரெண்டாயிரம் இருக்காங்க.
வாழ்.
ட்விட்டரில் ஒரு இருபதனாயிரம் இருக்காங்க. போதும்.
ஓகே சார், உங்க ட்விட்டரை தான் நாங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் நேற்று ஒரு முக்கியமான விஷயம் போட்டிருந்தீங்க. இந்த Sasikanth Senthil உண்ணாவிரதம் இருந்துகிட்டு இருக்காரு. எஸ்எஸ்ஏ திட்டத்திலிருந்து இந்திய அரசு நிதி ஒதுக்கணும் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்ணாவிரதத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு. ராகுல் காந்திலாம் அவர்கிட்ட பேசியிருக்காங்க. இந்த உண்ணாவிரதம் இருப்பதற்கான நோக்கம் என்ன சார்?
தர்மசாலாவில் ஒன்று சொன்னாருங்க, இத்தனைக்கும் அங்கே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் இருக்குது க கர்நாடகாவில்.
ம்.
இப்போ அதில் தர்மசாலாவில் சொன்னது பொய்ன்னு நிரூபிச்சிட்டாங்க.
ஓகே.
இப்போ அதுலேருந்து தப்பிக்கணும், ஏதாவது விசாரணை நடத்தினா இவர் மாட்டிக்கிடுவார்.
ம் ம்.
விசாரணை நடத்தினா இவரே அரெஸ்ட் பண்ணி உள்ளெடுத்து போடலாம்.
மாட்டிக்கிடுவாரு.
பெரிய குற்றம் பண்ணிட்டார், பெரிய பெரிய குற்றம் அது. அதுக்காக திசை திருப்புறதுக்காக இந்த உண்ணாவிரதம் இருக்கிறாரு. இருக்கட்டும், இது நியாயமான கோரிக்கை தான், நான் மறுக்கலை, இருக்கட்டும்.
ம்.
இப்போ பார்லிமெண்ட்டில் இதை எழுப்ப வேண்டியதானே? உண்ணாவிரதம் இங்கே திருவள்ளூரில் இருக்கிறது, தொகுதியில் வந்து இருக்கிறது. பார்லிமெண்ட்டில் இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பார்லிமெண்ட் அப்போ எழுப்பியிருக்கலாம்ல, ஏன் எழுப்பலை?
பார்லிமெண்ட்ல எழுப்பியிருக்கலாம்ல, பார்லிமெண்ட் மெம்பர். இப்போ நான் பார்லிமெண்ட்டுக்கு போகல, நான் வேணா உண்ணாவிரதம் இருக்கலாம். இவர் ஏன் உண்ணாவிரதம் இருக்காரு?
ம்.
இவர் அந்த துறை அமைச்சரே பார்க்கலாம், பிரதமரை பார்க்கலாம். பிரதமர் யாருமே எந்த எம்பி கூட நேரம் கேட்டால் பார்க்கலாம். பிரதமர்கிட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி நேரம் கேட்டால் எந்த எம்பி பார்க்கலாம். அதில் ஒன்றும் கன்செஷன். பிரதமரை பார்க்கலாம், அந்த துறை அமைச்சர் கல்வித்துறை அமைச்சரை பார்க்கலாம், அந்த நாடாளுமன்றத்தை பேசலாம்.
ம்.
இவ்வளவு இருக்கும்போது திருவள்ளூரில் வந்து தாலுகா ஆஃபீஸுக்கு முன்னாடி, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு கலெக்டர் முன்னாடி ஏன் உண்ணாவிரதம் இருக்கணும்? அப்புறம் என்ன அர்த்தம்? அது நோக்கம் என்ன? உனக்கு வேறு வாய்ப்பெல்லாம் இருக்கு இல்லையா? எம்பி இல்லையா? இப்போ நீங்களோ நானும் போனால் உண்ணாவிரதம் இருக்கலாம். சென்னையில் ஏதாவது ஒரு இடத்துல பணம் ஒதுக்கலை, கல்விக்கான நிதி ஒதுக்கலைன்னு இது வந்து சரியா இல்லை.
ம்.
இதுக்கு பற்றி இதை இந்த இந்த இவரை பற்றி இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீகாந்த் செந்திலா, Sasikanth Senthil பேர் கூட எனக்கு வர மாட்டேங்குது.
சசிகாந்த் ம்.
ஒரு ஐஏஎஸ் அதிகாரி திடீர்னு வந்தார். அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்க காங்கிரஸில், கூட்டணியில் ஜெயிச்சார், எம்பி ஆனார் திருவள்ளூர் தொகுதியில். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எனக்கு வந்து தகவல் டெல்லி அங்கே இலங்கையிலேருந்து ஈழத்துலேருந்து எம்பிஸ் ஒரு சிலர் பேசினாங்க.
இலங்கை
இவர் வந்து மே பதினெட்டு தேதி வாக்குலன்னு நினைக்கிறேன், அது செக் பண்ணணும்.
ம்.
எனக்கு வந்து செய்தி அவ்வளோ தகவல். அங்கே போயிருக்கிறார். யாழ்ப்பாணம் பக்கத்தில் பருத்தித்துறைன்னு இருக்குது, பாயிண்ட் பெட்ரோன்னு.
ம். ம்.
அங்கே இருக்க மீனவர்கிட்ட போட்டு, நீங்கள் இந்திய மீனவர்களுக்கு எதிராக நீங்கள் நீங்களும் போராடுங்க, இந்திய அரசுக்கு எதுக்காக எதிராக நீங்கள் போராடுங்க.
ம்.
அதே மாதிரி அவங்க வந்து இந்திய மீனவர்கள் வந்து பெரிய ட்ராய்லர் வச்சுட்டு மீன் அள்ளிட்டு போகிறாங்க, நீங்கள் நாட்டுப்படகுல தான் போகிறீங்க, உங்கள் ரைட்டை கிளைம் பண்ணுங்கன்னு அங்கே தூண்டி விட்டு வந்திருக்காரு.
ம்.
வெளிநாட்டில் போய் இந்தியாவுக்கு விரோதமாக பேசலாமா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்? இப்படியெல்லாம் தகவல் எனக்கு வந்தது. அது விசாரிக்கணும், அது உண்மையான.
ம். ம்.
அது மட்டுமல்ல, யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, திரிகோணமலை கிட்டத்தட்ட அந்த கடற்கரை, கிழக்கு கடற்கரை, இந்து மகாசமுத்திரம் எல்லா இடத்துக்கும் ரெண்டு மூணு இடத்துக்கு போயிருக்காங்க.
ம்.
இவருக்கு போன பிறகு அது பிறகு ரெண்டு திமுக எம்பிஸ் போனாங்கன்னு தகவல் சொல்கிறாங்க. அது உண்மையாக இருபத்தி பதினெட்டு அது இவர் போயிருக்காருன்னு ஒரு தகவல் எனக்கு.
ம். பதினெட்டாம் தேதி இவர் போயிருக்காரு.
பதினெட்டுக்கு பிறகு அவங்க இருபத்தஞ்சி பேர் ரெண்டு எம்பிஸ் போனாங்க, திமுக எம்பிஸ்.
ம்.
அது உண்மையான்னு விசாரிக்கணும், மத்திய உளவுத்துறை விசாரிக்கணும்.
ம்.
எனக்கு வந்த தகவல் அங்கிருந்து ஈழத்தில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட கருத்தை சொன்னாங்க.
ம்.
எதுக்குங்க இவர் வந்து திருவள்ளூர் எம்பியா இருக்கிறாரு, இந்த சென் ஸ்ரீகாந்த் செந்திலா சசிகாந்த் செந்திலங்கிறவர் வந்திருக்கிறாரு, இது தேவையில்லை.
ம். சசிகாந்த் ம்.
இந்த சசிகாந்த் செந்திலுக்கு என்ன வேலை இங்கே வந்து? இங்கே வர வேண்டியதா, பார்க்க வேண்டியதா, செய்ய வேண்டியதா, தமிழர் எப்படி இருக்காங்கன்னு கேட்க வேண்டியதா.
ம்.
இங்கே இங்கே வந்துட்டு மீனவர்கள் மத்தியில் குழப்பத்தை உண்டு பண்ணால் எப்படி? இந்திய மீனவர்களுக்கும் ஈழத்து மீனவர்களுக்கும் குழப்பம் உண்டு பண்ணுறாப்புல இவர் பே சொல்லி போயிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
அதை விசாரிக்கணும், இந்திய அரசு விசாரிக்கணும், உண்மையா பொய்யா, இவர் போனது உண்மையா, அது இவர் என்ன பேசினார் மீனவர் மத்தியில், இலங்கை மீனவர் மத்தியில், தமிழீழ மீனவர் மத்தியில் என்ன மாதிரி பேசினாருங்கிற கருத்தை நான் கேள்விப்பட்டது காதுக்கு வந்த செய்தி.
ம். ம்.
அது உண்மையான மத்திய அரசு விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர் வாட்டில் மிஸ்லீட் பண்ண அப்படி மக்களை அந்த தர்மசாலாவில் பண்ணிட்டார்.
ம்.
இப்போது இலங்கையிலையும் இந்த மாதிரி பண்ணியிருக்காருன்னு ஒரு செய்தி வருது. இப்போது இந்த உண்ண அதுக்கெல்லாம் மறைக்கிறதுக்கு உண்ணாவிரதம் இருக்கிறது இவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நாடாளுமன்றத்தில் பேசலாம், அதே மாதிரி அமைச்சரை சந்திக்கலாம், இல்லை பிரதமரை சந்தித்து முறையிடலாம். அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து உண்ணாவிரதம் இருந்தால் என்ன செய்வாங்க? இது வந்து ஒரு என்ன ஆகும், பாவம் உண்ணாவிரதம்ட்டாரு, உடல்நிலை சரியில்லை, ஒன்றும் ஹாஸ்பிட்டல் சேருங்க, அங்கே ஒரு சிம்பதி கிரவுண்டு தானே பார்ப்பாங்க. இவருக்கு எல்லா உரிமையும் இருக்க, அதானே மக்கள் ஓட்டு போட்டு இவர் அனுப்பியிருக்காங்க. அதை செய்யாமல் இங்கே வந்து உண்ணாவிரதம் என்ன பிரயோஜனம்? நலம் பெறட்டும், அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு, நல்ல நலம் பெறட்டு வரணும். யாரும் வந்து ஒரு சிகிச்சையில் இருக்கும்போது நம்ம குறை சொல்லக்கூடாது.
ம்.
அது அவங்க சிகிச்சையில் இருந்து நல்ல விதமாக சுகமாகி வரணும். அதில் நம்ம மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்காக ஒருத்தர் படுத்திருக்கிறாரு அவரை பற்றி குறை சொல்கிறாங்கன்னு நினச்சிடக்கூடாது. அவர் இப்போ உடம்பு சரியில்லை, உண்ணாவிரதம் இருந்தார், இப்போ நல்ல விதமாக அவர் சிகிச்சை பெற்று வரணும். அதில் நம்ம மாற்றுக்கிறது இல்லை. இப்படியான பார்வையில் தான் அதை பார்க்கணும். Sasikanth Senthil செஞ்ச நடவடிக்கை ஒன்று, தர்மசாலாவில் தேவையில்லாமல் பிரச்சனை கிளப்பினார். ரெண்டாவது, இங்கே ஈழத்துக்கு செஞ்சு அங்கே இருக்க மீனவரை நம்ம மீனவருக்கு எதிராக பேசினாருன்னு ஒரு தகவல் வருது. அது உண்மையானு எனக்கு தெரியாது, விசாரிக்கணும்.
ம்.
மூணாவது, இப்போ இந்த நிதி விஷயங்களில் அங்கே நேராக டெல்லிக்கு போய் சம்மந்தப்பட்ட துறை அமைச்சரை சந்தித்தோம், பிரதமரை சந்தித்து செய்ய வேண்டிய வேலையை இங்கே வந்து திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் உண்ணாவிரதம் என்ன பிரயோஜனம்?
ஓகே சார், இந்த டிஜிபி வெங்கட்ராமன் நியமனத்துல ஒரு சில முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க, நீங்களும் சொல்லியிருக்கீங்க.
எஸ் எஸ் ஆமாம் சார்.
என்ன விவகாரம் சார் அது? என்ன?
டிஜிபி வெங்கட்ராமன் என்னென்னா, இவங்க பேனல் வந்து யூபிஎஸ்சிக்கு அனுப்பலை.
ஓகே.
டிஜிபி பேனல் மத்திய அரசு பார்வைக்கு போயிருக்கணும், யூபிஎஸ்சிக்கு போனால் அது மாநில அரசு செஞ்ச பெரிய தவறு.
ம்.
அது போக மட்டுமில்லை, எட்டு பேர் சீனியாரிட்டி இருக்குது, அதை மீறி இவரை கொண்டு வந்திருக்காங்க.
சீனியர்ஸ். ம்.
அது பொறுப்பு டிஜிபியாக கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன பொறுப்பு டிஜிபி போட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம்.
ஆளுக்கு இல்லையா? அவரால் முதலமைச்சர் துறை தான் அது. அவரால் சொல்லிட்டு ஜெர்மனி போயிட்டா என்ன அர்த்தம்?
ம்.
இருக்காங்களே எட்டு பேர் இருக்காங்களே, இந்த எட்டு பேரில் மூத்தவங்களை போடணும்ல, சீனியாரிட்டி பிரகாரம் தானே போடணும். ஏன் பேனல் நீங்கள் அனுப்பலை? பேனல் அனுப்பியிருக்கணும்ல, அது உங்கள் குற்றம் தானே. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் வழக்குகள்லாம் இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து ஹென்றி டிபன் நண்பர் போட்டிருக்கிறாரு. அந்த தீர்ப்பின் பிரகாரம் நீங்கள் நடக்கலையே, இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டும் வரும் இல்லையா? இப்படி தமிழ்நாடு சர்க்கார் முறை தவறி எதையும் எடுத்துக்கிடாமல் கவனத்தில் எடுத்தாமல் ஒரு பத்து ஆஃபீஸர் கூட வச்சிருக்கார் ஸ்டாலின், அவங்கள வச்சுட்டு க வேலை நடக்குது. அவர் கூட ஒரு பிஎஸ் தினேஷ்னு ஒருத்தர் இருக்கான், அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவர் ஃபோட்டோகிராஃபர் இருந்தாப்புல.
ம்.
சண்முகநாதனா எல்லாம் தெரியும், ஐயா இந்த மாதிரி இருக்குது, அது காலகாலத்தில் அவன் பண்ணிட்டா நல்லதுன்னு சண்முகநாதன் சொல்லுவாப்புல. ராஜமாணிக்கம் இப்படி அந்த மாதிரி ஆட்கள் யாரும் அப்போ இல்லை. இந்த உதயச்சந்திரன் ஒருத்தர் இருக்காரா, அவர் தான் திமுகவின் பொதுச் செயலாளர் மாதிரி அங்கேயும் அறிவாலயத்துக்கும் அதுக்கு இது மாதிரி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸ் நடந்துக்கிறாரு. இதே உதயச்சந்திரன் வந்து திமுக ஆளுன்னு சொல்லும்போது அவரை வந்து இங்கே போட்டாங்க, ஆவண காப்பகத்தில் போட்டாங்கன்னு நினைக்கிறேன் என் நினைவு, ஜெயலலிதா ஆட்சியில்.
ம்.
இதே ஜெயலலிதாவை பார்க்குறதுக்கு அவர் எவ்வளோ நேரம் முயற்சி பண்ணுறாருன்ற தகவலும் எனக்கு தெரியும்.
இவங்கெல்லாம் நம்பிக்கையான ஆட்கள் திமுகவுக்கு. இவங்க கலைஞர் அரசாங்கம் போது ஏதாவது சிம்பதி ஏதாவது செஞ்சாங்களா? ஒன்றுமே இல்லையா. அதிகாரிகள் நேரத்துக்குன்னா தாக்கி தூக்கி பிடிக்கிறாங்க. அது மாதிரி காவல்துறையெல்லாம் அப்படி தான் இருக்குது. மொத்தத்தில் இது வந்து மக்கள் விரோத ஆட்சி மட்டும் இல்லை, ஒரு சீரழித்தனமான ஒரு இது பல்வேறு கோணங்களில் எது செய்யணுமோ செய்ய செய்யாமல் செய்யக்கூடாத கரெக்டாக செய்கிறாங்க. அது அவங்களுடைய குடும்பத்தில் விரும்புகிற மாதிரி இருந்து ஆட்சி நடக்குது. குடும்பத்துக்காரங்க சொல்கிறாப்புல தான் ஆட்சி நடக்குது. டிஜிபியாக நீங்கள், ஐஜியாக நீங்கள், எஸ்பி இந்த மாவட்டத்துக்கு எஸ்பியாக நீங்கள், இந்த இதுக்கு நீங்களா போங்க அன்னு இவங்க குடும்பத்துக்காரங்க பரிந்துரை நடக்குது. அமைச்சர்கள் எதுவும் சொல்ல முடியாது. அந்த மாவட்ட அமைச்சர்கள் ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லாமே இங்கே குடும்பத்தில் முடிவு பண்ணுறாங்க. எனக்கே தெரியும் நான் எதுக்காக வெளியே வந்தேன்.
ம்.
குடும்பத்துக்காரங்க என்னை பிடிக்காது, ஸ்டாலினுக்கு பிடிக்காது, கலைஞருக்கு எனக்கு பிடிச்சது, நான் இருந்தேன், அவ்வளோதான்.
ம். ஓகே சார், இப்போ நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க. udhayanidhi stalin அப்படிங்கிற பெயர், நீங்கள் வந்து ஸ்டாலினோட மகன் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஸோ அவர் வந்து இப்போ வந்து கட்சிக்குள்ள தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் நாற்பது எம்எல்ஏ சீட்டுகளை எனக்கு ஒதுக்கிருங்க, என்னுடைய ஆதரவாளர்கள் இளைஞரில் இருக்கிறவங்கள நான் வந்து வேட்பாளர்களாக நியமித்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு.
அப்படியா? உண்மையா?
ஆமா, கருணாநிதி இருந்த காலத்துல இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா சார்?
அவர் காலத்து என்னன்னா, இப்போ எனக்கே கொடுக்கணும்னு நினச்சி அவர் நினைப்பார்.
ம். ம்.
ஆனால் ஸ்டாலின் அவர் கையை கட்டி போட்டுருவார்.
ஓகே.
ஆனால் கோட்டா கிடையாது. இப்போ இப்போ அவர் ஸ்டாலின் மகன் அந்த கோட்டாவை கேட்டால் மருமகன் எனக்கு ஒரு நாற்பது கொடுங்கன்னு கேட்பார். ஏன் என்னுடைய ஆதரவாளர்கள் நாற்பது கொடுங்க, நான் கட்சியில் இல்லைன்னா என்னுடைய ஆதரவு நாற்பது கொடுங்க, நாற்பது நாற்பது எண்பது ஆயிப்போச்சா? இப்போ ஸ்டாலின் கோட்டா ஒரு நாற்பது எவ்வளோ ஆச்சு?
நூற்றி இருபது
நூற்றி இருபது. மீதி எவ்வளோ இருக்குது? நூறு இருக்குமா?
நூற்றி பதினாலு இருக்கு.
நூற்றி பதினாலு இருக்குது. பிறகு அவங்க குடும்பத்துக்காரங்க இருப்பாங்க, மற்றவங்க க க கனிமொழி கனிம சிந்தனை சிற்பி கனிமொழி இருக்காங்க, மூத்த தலைவி.
கனிமொழி கோட்டா. ம்.
கிட்டத்தட்ட அண்ணா இறந்த காலத்துலேருந்து கலைஞருக்கு நெருக்கமாக இருந்து கழகப்பணி ஆற்றினவர் யார்? கனிமொழி. ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து திமுக கடுமை கடுமையாக பணியாற்றி இந்த அளவு வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு கோட்டா இப்படியா கோட்டாவும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, யார் வசதியானவங்க, யார் பணம் சொல்லுவாங்க. நீங்கள் கட்சி உறுப்பினர் தேவையில்லை, பணம் இருந்தால் போதும். அந்த குடும்பத்தில் யாராவது வேண்டப்பட்டவங்க இருந்தால் போதும், எம்எல்ஏ வாங்கி. இதுதான் அங்கே நடக்குது.
இல்லை இல்லை சார், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்திருக்கு வாய்ப்பு.
இந்த அதை சொல்ல கலைஞர் காலத்தில் வந்து அவர் எடுத்தாலும் கூட ஒரு உதாரணத்தில் அப்பவும் இதே தான், கோட்டா கிடையாது.
ம். ம். ம்.
இப்போ நான்லாம் நிற்க முடியாது.
ம்.
நாங்கள் க ஸ்டாலினுக்கு அவர் குடும்பத்துக்கு வேண்டப்பட்ட ஆள் இல்லை, என்னை பிடிக்காது, நான் நிற்க முடியாது. கலைஞரே நினைச்சாலும் நினைக்க முடியாது. என்னையே கலைஞர் ராஜ்யசபாவுக்கு அனுப்பணும்னு நினைச்சாரு கூட நான் போக முடியாது.
ம். அவங்களுக்கு சலாம் போடுறவங்கள தான் அனுப்புவாங்க.
ஆமாம், இவங்க குடும்பத்துக்கு இது கலைஞர் என்னைக்கு வீல் சேரில் நடக்க ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து அவரால் ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
எல்லாம் இவன் இவர் ஸ்டாலின் கைக்கு வந்து துணை மு முதலமைச்சரானார் இல்லையா, ஒரே ஒரு விஷயம் அந்த காலத்து சொல்கிறேன்.
ம். ம்.
ஆற்காடு வீராசாமி மின்துறை அமைச்சராக இருந்தார்னு நினைக்கிறேன்.
ம்.
மின்துறை, ஆமாம்.
மின்சாரத்துறை அமைச்சர் ரெண்டாயிரத்தி பத
அவர் அவருக்கு ஃபைலே வர்றது இல்லையே, இப்போ ஃபைலே வரல. அவர் ஏதோ அவங்க உறவினர் ஒருத்தர் கூட அந்த இதில் திருமருகலோ தஞ்சாவூரோட எம்எல்ஏ எலெக்ஷன் நின்னாப்புல தோற்று போயிட்டாப்புல.
ம்.
பிஏவா யாருக்கு ஆற்காடுக்கு நேர்முக உதவி வேலை இருந்தார், அழகிரிக்கு வேண்டப்பட்டவர். அவர் மூலியமாக தான் இவங்க பார்த்தாங்க. ஆற்காடுக்கு ஒரு ஃபைலே போகலையே, நானே கண்ணால் பார்த்துருக்கேன்.
ம். முதல்ல நீங்க பாஜகவில் சேர்ந்ததுக்கான காரணம் என்ன சார்? ஏன்னா இப்ப நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க, மற்ற கட்சிகள்ல இருந்து வந்தவங்க எல்லாருமே மாநில தலைவரையோ இல்ல அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களையோ பார்த்து சேருவாங்க. நீங்க வந்து amitshah போன்ற ஒரு மிகப்பெரிய தலைவர் இங்க வர்றாரு, அதுவும் நீங்க அந்த கூட்டத்துல போய் அங்க சேர்ந்தது வந்து யாருமே எதிர்பார்க்கல அந்த மாநாட்டுல. எப்படி சார் amitshah அவர்கள் முன்னாடி சேர்ந்தீங்க?
பாஜகவில் வந்து Nainar Nagendran மாநில தலைவரானார். எங்கள் மாவட்டத்துக்காரர், என் மேலே எப்பவும் பாசமாக இருப்பார், ஒரு சகோதர பாசத்தோடு இருப்பார்.
ம். ம்.
அவர் வந்து உங்கள் நீங்கள் சேர்றது நல்ல விதமாக இருக்கணும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும், அது நம்ம மண்ணில் இருக்கணும் ஆன்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தார்.
ம். ம்.
amitshah வும் வந்தார். நான் வந்து Nainar Nagendran சொன்னார், amitshah கிட்ட சேர்ந்த முன்னாடி. ரெண்டாவது amitshah இன்னொரு விஷயம் வெளியே தெரியாது, எங்கள் ஊரில் கிராஃபைட் மைன்ஸ் எடுத்தாங்க. எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பக்கத்துலேயே பிரச்சனையாச்சு.
ம்.
அப்புறம் அப்போ amitshah வுக்கு போய் நான் சந்திக்க போனேன்.
ம்.
மீரட்டில் பெரிய குடும்பம், அவரை மீரட்டில் high court judge, Allahabad high court இருந்தார். அவர் வந்து amitshah வுக்கு ரொம்ப நெருக்கம். காசியில் தேர்தல் நடக்கும்போது இவர் நம்ம இவர் நின்னார்ல யார், ஆமாம்.
modi அவர்கள்.
அப்போ அவங்க குடும்பம் மூலியமாக எனக்கு அறிமுகம். எங்கள் ஊர் அந்த கிராஃபைட்டை வந்து திரும்ப பெறணும், இந்த மதுரை அரிட்டாப்பட்டி மாதிரி அது வெளியே தெரிஞ்சது.
ம்.
நான் சிம் எளிதாக முடிச்சதுனால வெளியே வரல அந்த விஷயம்.
நீங்க அந்த விவகாரத்தை நீங்க தான் பேசி முடிச்சீங்க.
ஆமாம், பேசி முடித்தேன். அது பல தடவை நான் சொல்லியிருக்கேனே.
ம்.
அப்படி பேசிக்கும் போது amitshah வும் எனக்கு அறிமுகம்.
ம்.
சொன்னாப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே ஜூலை மாதம் அதை வந்து திரும்ப பெற்றார் அந்த உத்தரவை, கிராஃபைட் உத்தரவை.
ம்.
இப்போ அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் அரிட்டாப்பட்டி எத்தனை நாள் போராடினாங்க.
கண்டிப்பா.
நான் மூணு நாள் ட்ரிப் டெல்லி போனேன், அவ்வளோதான்.
நல்ல வேளை சார் நீங்க சொன்னது வெளியே தெரிஞ்சிருந்து வைங்களேன், திமுக நாங்க தான் அதை பண்ணோம்னு ஸ்டிக்கர் ஒட்டி இருப்பாங்க.
அது மட்டும் இல்லை, போய் ஒட்டிட்டு இருக்காங்க ஒரு சில எங்கள் ஊர் பகுதியில் இருக்க ஒரு அரசியல் கட்சி, நான் தான் முதல் குரல் கொடுத்தேன், நான் தான் எல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அப்படியா? ம்.
நான் இவ்வளோ அலைஞ்சிட்டு கஷ்டப்பட்டிருக்கேன். நான் சாமானியன், எம்பி எம்எல்ஏ கிடையாது, மந்திரி கிடையாது, எல்லாம் என் முதுகில் குத்துறாங்க.
ம். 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 ம்.
நான் எங்கள் ஊருக்காக கஷ்டப்பட்டு ஏதோ சொந்த செலவில் போய் பார்த்துட்டு டெல்லியில் தங்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்.
ம்.
நான் என்ன எம்எல்ஏவா எம்பியா மந்திரியா முன்னாளா இன்னாலா ஒன்றும் கிடையாதுல்ல.
ம்.
இப்போ சொல்லிட்டு இருக்காங்க அவங்க தான். இத்தனைக்கும் ஊர் ஊரில் எங்கள் ஊரில் நான் நாலஞ்சு கூட்டம் நடத்துகிறேன் இது விஷயமாக.
ம்.
கவலைப்படாதங்க, நான் இருக்கேன், டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கேன். இந்த தே பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்ச உடனே நாங்கள் முடியும் அப்படின்னு சொன்னேன். மே மாதம் முடிஞ்சது, பதவி பிரமாணம் நடத்தாங்க, ஜூலை மாதம் முடிச்சு செஞ்சு கொடுத்தார்.
amitshah அவர்கள் சொன்னதை செஞ்சுட்டாரு. ம்.
அது அதனால் எனக்கு amitshah மேலே இது நீங்கள் பார்த்தாலே தெரியும். நான் சேரும்போது அவரே வந்து நான் கொடுக்குற
வாங்கி உங்களுக்கு போட்டு விட்டாரு.
இது பட்டு துண்டை எனக்கு போட்டார். அப்படின்னா ஏன் சாதாரண விஷயம் இல்லை இல்லையா?
ம். கண்டிப்பா.
amitshah அந்த அளவு நம்ம மேலே ஒரு இது இருக்குன்னா அதுக்கு காரணம், முழு காரணம் நம்முடைய மாநில தலைவர் Nainar Nagendran அவர் தான்.
Okay sir.
அவர் தான் இவ்வளவும் முறைப்படுத்துகிறார்.
Okay sir. Amit Shah அவர்கள் amitshah அவர்கள் உங்கள்கிட்ட ஏதாவது பேசினாரா சார்?
அது அவருக்கு நன்றி சொல்லணும். அன்னைக்கு நான் இது சொன்ன ஹாப்பி ஹாப்பி ஹாப்பின்னாரு. அதுக்குள்ளே அவர் பேச போகணும் இல்லையா?
கண்டிப்பா.
ஃப்ளைட்டை பிடிக்கணும், தூத்துக்குடி நாலு மணி, அது பிறகு பேசுறதுக்கு டெல்லிக்கு போகும்போது மாநில தலைவரோட போய் பார்க்கணும்.
Okay sir.
Nainar நாகேந்திரனோட போகிறது முறையாக பார்க்கணும். அதுக்கு நேரங்காலம் அவகாசம் கேட்டு போகணும்.
இல்ல நீங்க பல்வேறு கட்சிகள்ல இருந்திருக்கீங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் காங்கிரஸ்ல இருந்திருக்கீங்க. இளைஞர் காங்கிரஸ்ல வந்து மாணவர் காங்கிரஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்திரா கூடயே பழகக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருந்தீங்க.
இல்லை மாணவர் காங்கிரஸ்,
திமுக, மதிமுக அப்படின்னு.
அது காமராஜர் காமராஜர் கலைஞர் எல்லாருமே கிட்டேயும் நான் நல்ல அன்பு பாராட்டுவாங்க.
ம். ம்.
என்னையை பொறுத்தவரை இந்த திராவிட கட்சிகள்னால எல்லா தலைவரும் நல்லா தான் இருந்தாங்க என்கிட்ட. ஆனால் வாய்ப்புகள் திட்டமிட்டு அந்த அந்த வாய்ப்புகள் வர்ற நேரம் இந்த திராவிட கட்சியில் இருந்தேன் இல்லையா?
ம். ம்.
எதையும் ஒரு மேலே படியில் ஏறுற நேரம், அப்போது அந்த படியில் ஏற என்னைய விடலை.
ம்.
இப்போ இவங்கெல்லாம் குடும்பத்துக்காரங்கெல்லாம் லிஃப்டில் மேலே ஏறிடுவாங்க.
ம்.
இப்போ நம்மளாம் இப்போ இருக்கோம் இல்லையா, சாதாரண கிராமத்துலேருந்து வந்து நம்ம படியில் ஏறி தான், ஏணியில் ஏறி தான் மேலே மேல் மாடிக்கு போகணும்.
ம்.
இப்போ கனிமொழிக்கோ உதயநிதிக்கோ அவங்க லிஃப்ட்டில், அவங்க வீட்டு லிஃப்ட்டில் ஏறி அவங்க தாத்தாவையோ அப்பாவையோ பார்த்துருவாங்க. நம்ம படியில் ஏறி மேலே போகிறதுக்குள்ளே நம்மளோட சீனியர் கீழே தள்ளுவாங்க, நம்ம கீழே விழுவோம், மறுபடியும் படியில் ஏறணும்.
ம்.
இப்படியான அனுபவங்கள் திராவிட கட்சியில் நான் கண் முன்னாடி பார்த்தேன். அது வந்து யாரையும் குறை சொல்லலை, இதுதான் நடக்குதுங்க. இப்போ இதில் வந்து பாஜகவில் வந்து நான் என்னை பொறுத்தவரையிலையும் அவங்க வேண்டி விரும்பி என்னை சேர்த்தாங்க.
ம்.
அதுக்கான ஒரு ஒத்துழைப்பு வந்து அதுக்கான முழு காரணம் எல்லா பெருமையும் மாநில தலைவர் Nainar Nagendran அவருக்கு தான் போகும், எங்கள் மாவட்டத்துக்காரரு. ரெண்டாவது நான் இன்னொன்று சொல்கிறேன், ஒரு அரசியல் கட்சியில் இருக்கவங்க அந்த கட்சியினாலேயோ அந்த கட்சியில் கிடைக்கின்ற பொறுப்பு, பதவி, கட்சி பொறுப்பு இல்லை மந்திரி, எம்பி, எம்எல்ஏ அங்கிறனால பெருமைப்படக்கூடாது. என்னையால் அந்த கட்சிக்கு என்ன பலன் என்ன பெருமைன்னு தான் பார்க்கணும்.
ம்.
புரியுதா? அதுதான் நான் அப்படி தான் நினைக்கிறேன். அதுதான் ஏன் பெருமைன்னு நினைக்கிறேன். அந்த கட்சினால் எனக்கு பெருமை வேண்டாம், என்னையால் அந்த கட்சிக்கு பெருமை வந்து அந்த பெருமை வந்து ரிஃப்ளெக்ட் மறு பிரதிபலிக்கணும்.
ம். பிரதிபலிக்கணும்.
அப்படித்தான் என்னுடைய அரசியல் சித்தாந்தம்.
ம்.
ஒரு கட்சியில் போய் உடனே போனோம், ஒரு செயலாளர், ஒரு பொதுச் செயலாளர், ஒரு அமைச்சர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்னு நான் நினைக்கலை. அதுவும் வேணும், வேண்டான்னு சொல்லலை, அது மறுப்பு நான் துறவி கிடையாது. ஆனால் நம்ம அந்த கட்சிக்காக செய்கிற பணிகளுக்கு களப்பணி, அந்த களப்பணியுடைய வீச்சு இருக்கு பாருங்க, அது வந்து நம்ம நம்ம முகத்தில் பாயணும். அந்த விசை நம்ம முகத்தில் பாய்ஞ்சி அப்படி தான் நம்ம வந்து ஒரு டைனமிக், ஒரு வைப்ரண்ட் ஆளுமையாக தெரியும். அப்படிதான் நான் என்னுடைய பார்வை.
அப்படிதான் பாஜகவுக்கு பணியாற்ற வந்திருக்கீங்க.
அப்படிதான். இப்போ இல்லை, நான் எங்கே இருந்தால் என்னுடைய பணிகள் எனக்குன்னு ஒரு திட்டமிட்ட பணிகள் இருக்கும்.
ம். ம்.
இப்போ நான் இப்போ ரெண்டு மூன்று ஆண்டுகள் இருந்தேங்க.
ம்.
ஏதாவது நான் ஏதாவது அரசியல் கட்சி இருந்தேன்னா, நீங்கள் எத்தனை பேட்டி எடுத்திருக்கீங்க, இது மாதிரி உங்கள் எத்தனையோ பத்திரிகைகள் பேட்டி நடந்திருக்குது, உங்களுக்கு புரியுதா? இப்போது நான் கேட்குறாங்க, பாஜகவில் சேர்ந்தோன்னு சொல்கிறாங்க, ஏதோ நான் நான் ஏதோ தமிழ்நாட்டையே நாசம் பண்ணிட்டேங்கன்னு ஒரு சிலர் பேசுகிறாங்க.
ம்.
சரி, என்னை நீக்குனாங்களே, திமுகவிலேருந்து நீக்குனாங்களே, அவ்வளவு அந்த கட்சிக்கு வேலை பார்த்தனே, அவ்வளவு இவர் டெசோ என்ன, இவர் லண்டனுக்கு கூட்டு போக, இப்போ லண்டனுக்கு போயிடறாரு, முதல்ல லண்டனுக்கு கூட்டு போய் கூட்டத்துக்கு நான் தான் இவரை ஸ்டாலினை கூட்டு போகிறேன். அதே மாதிரி ஜெயலலிதா வழக்கு மாற்றுறது, பல்வேறு கனிமொழி விவகாரம், இப்படி பல விஷயங்கள்.
ம்.
மிட் நைட்டில் கலைஞர் க டிவி எடுத்துகிட்டு போய் அன்றைக்கி அந்த கொல்றான் கொல்றான் கைதி கைதின்னு கைதி நேரத்தில் அந்த சிடி எடுத்து போய் கொடுத்தது நான். சரி, இவ்வளவு நீங்கள் பணியாற்றிருக்கீங்க, உங்களை வந்து திமுகலேருந்து இடைக்காலம் நீக்கம் பண்ணாங்கன்னு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி யாராவது ஒருத்தராவது அவர் ஏன் நீக்குனீங்கன்னு யாராவது கேட்டாங்களா? சரி, நீக்கின பிறகு மூணு வருஷம் இருக்கிற நேரத்தில் என்கிட்ட என்னங்க நீக்கிட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, யாராவது விசாரிச்சாங்களா? இப்போ மட்டும் அங்கே சே இங்கே சேர்ந்துட்டார், bjp யில் சொல்லிட்டாரு, நொன்ன லொல்லுன்னு பேசினா லொல்லு லொல்லு நாய் குலைச்சாப்ப குலைச்சா எனக்கு என்ன இருக்கு?
ம்.
நாய் குலைச்சிட்டு தான் போகும், நாய்க்கு வந்து தொலைச்சிட்டு தான் போகும், அதனால் எனக்கு என்ன இருக்கு? அப்படி குலைச்சல் சத்தம் கேட்குது, அப்படி தான் நான் அடுத்து. அப்போ ஏன் ஏ அப்போ இதே குலை நாய் குறைக்கிறதுக்கு அன்றைக்கி ஏ எனக்காக ஸ்டாலின் நோக்கி குறைச்சிருக்கணும்ல, குறைக்கல இல்லை, அப்புறம் எதுக்கு நான் அதை மைண்ட் பண்ணணும்?
ம்.
எனக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்குங்க, கோட்பாடு, நான் வாட்ட போவேன், அவ்வளோதான். எதுக்கு என்னை யாரும் குறை சொல்ல முடியாது.
Okay sir. எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.